Suryanatham சித்தர்களை முன்னிறுத்தி ஐம்பத்தி நான்கு கூறுவது, அந்நிய நிழலை தீண்டாமல் கூறுவது. நீ நான் என்ற பாகுபாடு இல்லை. நீ செய்யும் வேலைக்கு உன் அறிவின் பலன் போல நானும் உலகில் எது செய்தாலும் என் அறிவிற்கு ஏற்ற பலன். அது என் உடல் கூறிலிருந்து உருவாகும் மனசின் செயல். ஏவரும் இப்படி கூறுவதில் ஆனால் தெய்வம் எங்கிருந்து உங்கள் மதத்தில் வந்தது? அப்படி யோசித்தால் இன்று கூறும் தெய்வ சிந்தைகள் ஒன்றும் உங்களில் இல்லை. நினைப்பது போல் நடக்காது. வாய்ப்பேச்சு நீங்கள் பேசும் பேச்சில் அறிவாய அறிவாகி சிந்தித்தால் என் வேலை என் உடல் மனசு செயல். அதுபோல பக்தியோ அப்படிப்பட்ட படிப்பு படித்து உடலுக்குள் பொருள் திறன் ஒவ்வொரு நிலையில் சரியாக செயல்பட்டு வர வேண்டும். அந்த உடல் வழி எந்த உடல் அது பரிசீலிக்கிறது அன்று தமிழ் ஓலை சித்தர்கள் எழுத்து குறிப்பு. அங்கு அது செயல் அதன் செயல் வடிவம் ஒன்பான் அவஸ்தையில் கூறியது. அது கேட்டவர்கள் இங்கு ஒரு வார்த்தையில் மூன்று அர்த்தம் வருவது மும்மை உம்மை இம்மை மறுமை. அப்போது மும்மை என்பதன் வாக்குகள் வார்த்தைகள் உம்மை இம்மை மறுமை. அதன் பொருள் உடலில் அது ஜீவ பர சிவ அர்த்தம் கூறியது. அதிலிருந்து அச்செயல் தோற்றங்கள் இங்கே வருவது. அது ஒன்பான அவஸ்தையில் கூறியது. அது மறுகிடந்து வருவது பதி பசு பாசம் என்பதில் திகழ்வது திளங்கி வருவது. பாரத சித்தர்கள் குறிப்புகளில் பதி பசு பாசம் என்பது தமிழ் தத்துவ செயல். இது பதி செத்திருந்து உடல் சூடு மாறாத்த சவ அவஸ்தையில் இருந்து காண்பது கூறியது. மெய்வழிச்சாலை காதிர் பாஷா உடலை மிஞ்சி அந்த காழ்ச்சியின் உயர்ந்த வடிவில் வரும்போது உடலில் அகங்கார சக்தி உடல் முக்தி ஆவுதல். அது அநேக செயல்களில் சமாதி ஆனது. பிறகு பதி இருத்தல். தமிழ் சித்தர்கள் அனைத்து உடல் பலம். அப்போது பசுவும் அநேக முறை இருத்தல். உடனே நீங்கள் வளர்க்கும் பசுக்களை அல்ல கூறுவது. தபசில் பசு பதி பசு என்பது. அந்த பசுவை நீங்கள் சித்தர் பாரிபாஷ அகராதி படித்தவர்கள் எவர்கள்? அங்கு தசவாயுக்களை பசுக்கள் என்று கூறுகிறது. அதை நீங்கள் சிந்தித்து அதன் வழி செயலில் நீங்கள் நினைத்தால் இப்படி பசு என்பது வளர்த்து மிருகங்களை கிடையாது. சூக்ம உடல் அறிவு செயல் இங்கு பசு இருத்தல், அறிவை சகசிராரம் வழி திறத்தல். அது தும்பி பறந்து பறந்து உயர்ந்து சென்று வரும் காலம் உடல் பதி வெயிலில் இருப்பது. அது அன்று காட்டில் பாறையை குடைந்து தமிழ்நாட்டில் காண்பது இன்று யூடியூபில். அப்படி அன்று மனிதவாசம் இல்லாத இடங்களில் அன்று பாறை மேல் அந்த வெயில் சூடில் இருந் இருப்பது. அந்த இடத்தில் இருந்த இடம் அன்று பறந்து உயரம் சென்று அந்த தும்பி இனம் உயர்ந்து பறந்து சென்று வருவது பறந்து உயர்ந்து வரும் நிலையில் மனசு சகசிராரம் திறந்து தன் செயலில் போவது மனசு. அது அந்நிலையில் பாசம் என்பதும் உண்டு. பதி செத்து சூரிய சூடை மட்டும் உண்டு சுயம் மறந்து இருப்பதில் சூடு. பசுவாய அறிவையும் கடந்து பாச உடல் ஆசை அது மாயை மாறுவதில் திரி மூன்று அது காயத்ரி மந்திரம் கிடையாது. காயம் என்றால் உடல், திரி மூன்று மயக்கம், அதில் முழுமை காண்பது சுபாவ ரூப மயக்கம் உடலில் மாறுதல், அது போதாந்தம். அந்நிலையில் வரும்போது பசு பதி பசு பாசம் மூன்றும் வென்று வரும் உடலில் உம்மை இம்மை ரெண்டு வாக்குகள் உம்மையில் வருவது. அதன் உள் உணர்வில் பொருள் காண்பது. உம்மை நெஞ்சில், இம்மை ஜல நீர் குடலில் பொருள் உணர்வு காண்பது. இவையில் புதிய உயிர் பிறப்பது. ஆண் பெண் இணையில் இல்லை, இங்கு சூரிய சூடில் பிறப்பது. அது அந்த உடலுக்குள் அர்த்த செயல் வெளியில் நடப்பது. ஆமை முட்டையிட்டு மணலில் தகுந்த நிலையில் வைத்து கடலுக்குள் போய் முட்டை விரியும் காலம் ஆமை தானே வருவது. அது யார் அங்கு கற்றுக் கொடுப்பது? இல்லை. அதுபோல இங்கு பசு என்ற தத்துவம் அறிவின் மயம். அதுதான் அறிவு தெய்வம், தன்னில் தானே தெய்வம் என்று நீங்கள் கிரந்தங்களில் படிப்பது. இந்த அறிவானது உடலுக்குள் இருப்பது சகசிராரம் திறந்து வெளியே செல்லுவதில் ஆமை முட்டையிட்டு குஞ்சு பெரு பொரிப்பது அந்த சூடு யார் சூடு? இப்போதாவது புரிந்து கொள்ளுங்கள். இது தேவ பாஷை ஆக்கி கூறுவது. தமிழ் எழுத்து ஆமை, அது ஜீவன். அதை தேவ பாஷையாக்கி அந்த ஆமை முட்டை விரியும் செயல் இங்கே இந்த உடலுக்குள் ஆவது. உம்மை இம்மை என்ற செயல். அப்போது இது பொய்யா? பொய் என்று சொன்னால் இங்கு கூறும் விதம் எதற்கு? நீங்களே எழுதி இப்படி ஒன்று ஒரு வசனமாய் எழுதி வைத்து கா பலன் உண்டா? இந்த சூரிய சூடனை சூடை வசத்தாக்கும் உடலுக்குள் தாபதபசினை ஏற்றி வருவதில் அந்த உடலில் புது ஜென்மம் உருவாவது அவதார மூர்த்திகள். உங்கள் மதமும் இந்நிலை கடந்து அங்கே கூறுவது இம்மை உம்மை வார்த்தைகள். இதில் இயேசு ஜனனம் ஆலயம், கிருஷ்ணனோ ஆலையில் உள்ள பசுக்களை மேய்த்து வரும் ஜனனம். இங்கு பசுக்கள் அறிவை கூறியதில் பசுக்களை இன்று படத்தில் வைத்து காட்டுவது சமஸ்கிருதம். அச்செயல் சமஸ்கிருதம் இன்று ஏதாவது ஒரு வார்த்தையில், ஒரு மீட்டிங்கில், ஒரு பங்கெடுப்பில் இவர்கள் இப்படி கூறுவார்களா? இல்லை. அவர்கள் என்ன செய்வார்கள்? எல்லாம் படைத்து வைத்து சமர்ப்பிப்பார்கள். அது எதற்கு? உங்களுக்கே தெரியும். அதை இப்படி செய்தால் அப்படி நடக்கும் என்று இங்கு suryanatham ஐம்பத்தி நான்கு கூறுவது போல எதில் ஒரு பங்காவது அவர்கள் கூறமாட்டார்கள். ஆணித்தரமாக ஊன்றி உடலுக்குள் நடப்பதடா என்று கூறமாட்டார்கள். அவர்கள் கையேந்தி பைசா வாங்குவதை தடுத்து இப்படி பைசா வாங்குவது.
அங்கே நான் செல்லவில்லை. இங்கு ஆலையில் ஜனனம் இயேசு. ஆ லை ஆ எழுத்தொலியில் எந்த இடம்? இதற்கு முன்னால் கூறிய நிலை அறி தெரிந்தவர்கள் ஆ அன்னக்குடல் ஆகாரம். இது தேவபாஷை எழுத்து அர்த்தம் ஆ ஆகாரம். அப்படி இங்கு வரும்போது லை அ இ உ ஏ ஐ என்று கூறிய ஐந்தெழுத்து ஒலியில் மனதிலாக்கினால் லை என்பது ஐ எதை கூறுகிறது? அங்கு கூறியது நெற்றி. இங்கு அப்போ அப்போது அந்த லை ஐ எங்கு வர வேண்டும்? நெற்றியில். லா உடலுக்குள், லா எழுத்து வாயு எழுத்து சங்கில் உதிப்பது, ஐ எழுத்து நெற்றியில் உதிப்பது. அப்போது லை என்பது ஆலை என்பது. இப்படி அதை தெரிந்தெடுத்து தேர்ந்து கூறினால் அங்கு மதம் ஏது உள்ளது? மதம் உடல் மதம் மாற வேண்டும். அதற்குத்தான் இங்கு ஆலை என்பது தசவாயுக்கள், இங்கு கூறியது பசுக்கள். அப்போது இங்கு தனஞ்சயன் வாயு தசவாயுக்களில் கூறியது உடல் தரு தளர்ந்து மரித்தால் மூன்றாம் நாள் தலைவெடித்து தனஞ்சயன் வாயு வெளிச்செல்லுதல், கண்ணு உடல் விட்டு தனிமையாவுதல், மூன்றாம் நாள் இயேசு உயிர்ப்பு, மூன்றாம் நாள் கண்ணை அந்த உடல் புதைத்த இடத்தில் இன்று செய்து அதை தொழுது நிஸ்கரிப்பது முஸ்லீம். இயேசு மூன்றாம் நாள் உயிர்த்தது. அப்போது இங்கு உம்மை இம்மை, அது கம்பராமாயணத்தில் இந்த செயல் வா வார்த்தை வருகிறது. நீங்கள் அதில் எதை நீங்கள் கூறுவீர்கள்? ஆலையில் ஜனித்தது பசுக்களை மேய்ப்பது. அதற்கு ஜீவ சிவ பர சிவ என்ற வார்த்தைகள் அர்த்தம் தெரிந்து அங்கிருந்து இங்கு ஒன்றை மூன்றாக்குவது, ஒரு வார்த்தையை மூன்று பொருள் அர்த்தமாக கூறுவது அனைத்தும் சீவ ஜீவ சி பர சிவையில் வருவது. அதன் அர்த்தம் அடிப்படையாக அதிலிருந்து தேர்ந்து தேர்ந்து வருவது முப்பத்தி ஆறு கணக்குகளில் பெயர்கள் மாறுவது.
மறுமை திருமூலர், மாணிக்கவாசகர், ஆழ்வார்கள், திருவாசகம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள், இவர்களில் மறுமை வா வார்த்தை வருகிறது. முஸ்லீம் தமிழ் முஸ்லீம் குரானில் அக் என்ற எழுத்து வருகிறது, மறுமை என்ற எழுத்து வருகிறது. முஸ்லீம் வேறுபட்டு எங்கள் தெய்வம் என்று தனிமை கூறும்போது இந்த வார்த்தை அங்கே வரலாமா? தமிழ் பண்டிதர்கள், முஸ்லீம் பெயர் உள்ளவர்கள், அஷ்டாங்க யோக தத்துவங்கள் அநேகம் எழுதியவர்கள், அதன் அதன் வழி உடலை நாடியவர்களில் நூர் முகமது தக்கலை மஸ் மஸ்தான் அவர்கள், குணகுடி மஸ்தான், பண்டிதன்மார்களில் அநேகம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உண்டு, திருநெல்வேலி மாவட்டத்தில் உண்டு. இவர்கள் குறிப்புகளில் வருவது மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. அவர்கள் குறிப்புகள் அர்த்தம் இன்று தமிழ் முஸ்லீம்கள் முன்னில் கொண்டு வரவில்லை, குரானை முன்தூக்கி வருகிறார்கள். ஆனால் உண்மை புரிய வேண்டுமென்றால் அவர்கள் நிலையை தமிழ் எழுதியதை தேவபாஷை ஆக்க வேண்டும். தேவபாஷை என்பது உடல் கூற்று எழுத்தொலியிலிருந்து தேட வேண்டும். அப்படி எங்கள் இது இல்லை என்றால் மறுமை வாக்கு அக்கு என்றது அரபி சொல்லில் கிடையாது. அநேகம் குரானில் தமிழ் தத்துவத்தில் வருகிறது, வசனமாய் எழுதியது, அதை தேவபாஷை ஆக்க வேண்டும். இப்படி கூறுவதில் பக்தி உடல் ஆக்கும் வித்தை மறுமை. அது கலைகள் அனைத்தும் கண்டு மகத்துவ உடல் நாலு வரியில் அகத்தியர் பெருமை கூறியதில் மகத்துவம், அது மறுவை மறுமை தத்துவம். மகத்துவம் என்றால் துவம் பத்தும் கடந்து பன்னிரெண்டாம் நிலை, துவம் ரெண்டு, மக அகம் எது மா ஜலக்குடல் ஜலத்தத்துவ க அகம். அப்போது உடல் அகத்தை கூறுவது உடல் அகத்திலிருந்து இருந்து பன்னிரெண்டும் கடப்பது. தமிழில் சித்தர்கள் தத்துவத்தில் பத்தெழுத்து ஜலன், அந்த பத்தும் கடப்பது வெளியில். காரணம் அகபூதம் புறபூதம். இந்த பத்து தத்துவமும் அகபூதத்தால் செயல்பட புறபூதத்தால் நடப்பது. அதை சகசிராரம் திறந்து வருவது பதினொன்று சூரியனில்.
புகுவது பன்னிரண்டு, அதுவும் கடந்த நிலை. அப்போது ஜலவுடன் அகத்தில் முழுமை பெற்று வருவது பத்தெழுத்து செயல் நிற் குடல் எழுத்து ஈப்பொருள் ஒலியிடம் கூறியது. சகசிராரம் திறந்து மனசு வெளி சென்று அது சூரியனிடம் சென்றடைதல் மகத்துவம், மறுமை தத்துவம். அப்போது இங்கு எதை கூற வேண்டும்? உம்மை இம்மை மறுமை, உ ஜீவ பர சிவ, அந்த மூன்று தத்துவத்திலிருந்து தான் இப்படி வருகிறது. இதை அவ்வுடல் சென்றது. தமிழில் அஷ்ட சித்துக்கள் எட்டு பெயரில் ஒரு பெயர் புறாவின் எடைக்கு அந்த உடல் ஆனது. சிபி சரித்திரம். அந்த பேரு இன்று இன்று எந்த பண்டிதன் கூறுகிறான்? தமிழ் பதத்தில் கூறுவது தேவபாஷை என்பது புரிந்து கூறுவது தவறு என்று எந்த முஸ்லீம்கள் கூறத் தயார்? அப்படி என்றால் அக்கழுத்து மறுமை வார்த்தை தமிழ் வார்த்தைகளை மாற்றி எழுத வேண்டும். எழுதிவிட்டு கூறலாம். இங்கு கூற காரணம் தமிழ் சித்தர்கள் அநேகர் கூறுவது அரபு மொழியில் இருந்து கிடையாது, தமிழிலிருந்து முள்ளு கொண்டு பன ஓலையில் எழுதிய எழுத்து மொழி செயல் இங்கு உன் அரபி மொழியில் உண்டு. இங்கு யாரையும் தீண்டி கூறவில்லை. நீங்கள்தான் மேடைக்கு மேடை தீண்டுதல். முஸ்லிம் மதம் தீண்டுகிறது பல வழியில். வாள் கொண்டு செயல்பட, உணவில் விஷம் சேர்க்க டெல் டெல்லியில் நடந்தது. நீங்கள் நாங்கள் பொறுப்பு இல்லை என்றால் அம்மத செயலின் பொறுப்பு யார்? அதனால் இப்படி உள்ள அர்த்தத்தை வைத்து கூறுவது எந்த மொழியையும் தீண்டி இங்கு கூறவில்லை. ஒரு மதமும் இங்கு புதுமையல்ல. அந்த உடல் செயல் வழிபாடுகள் இப்படி வருவது. அடுத்த நிழலை தூ தூண்டாமல் சீண்டாமல் கூறுகிறது.
ஐம்பத்தி நாலு பாகம் வரை. இப்படி எந்த மதம் இப்படி ஐம்பத்தி நான்கு பாகம் வரை கூறுவதில் அந்நிய மதத்தை தீண்டாமல் நீங்கள் கூற தயாரா? உங்களுக்கு முடியாது. காரணம், உங்கள் மதம் கூறுவது எதை? அந்நிய மதத்தை வெட்ட வேண்டும், வாளால் டெல்லியில் நடந்தது போல மதம் மாற்ற வேண்டும். இப்படித்தான் உங்கள் நீங்கள் படிக்கிறீர்கள். இங்கோ கூறுவது உங்கள் மத செயலில் வரும் வார்த்தைகள். இங்கிருந்து கூறுவது நீங்கள் டப் டப் படித்து சங்கடப்பட வேண்டாம், கண் கலங்க வேண்டாம். உண்மை நிலை அந்நிய நிழலை தீண்டாமல் கூற தயாரா? வாருங்கள், மேடையில் பேசலாம், தமிழில் பொது மேடை அமைத்து. ஆனால் நான் கூறுவதில் கூட அந்நிய நிழலை தீண்டினால் நான் இப்படி கூற யோகியன் இல்லை. சித்தர்களை முன்னிறுத்தி கூற எனக்கு எனக்கு அருகதை இல்லை. ஆனால் உங்களுக்கோ என்னை போன்ற மனக்கட்டி உங்களுக்கு இருக்கிறதா? மதம் படித்து யார் எதற்கு என்ற கேள்வி யாரில் உருவாக வேண்டும்? சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறிவாய் சிந்திப்பவர்கள் உலக ஆளாய் வளர ஒருவனே தெய்வம். திருவள்ளுவர் செயல்பாடு நம்மில் உணர.